ஹலோ ஃபார்மர்ஸ், நீங்கள் மீடியாவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படிங்கிறதுக்கு முன்னாடி நம்ம வந்து இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ ஒன்று பப்ளிஷ் பண்ணியிருந்தோம். அந்த வீடியோவில் வந்து கல்டார்னு சொல்லக்கூடிய பிளான்ட் க்ரோத் ரெகுலேட்டர், அதாவது அன்சீசனல் ஃப்ளவரிங், பூக்கள் பூக்காத காலங்களில் பூக்கள் பூக்க வைக்கிறதுக்கு பயன்படுத்தக்கூடிய அந்த பிளான்ட் க்ரோத் ரெகுலேட்டரை நம்ம எவ்வளோ அளவு பயன்படுத்தணும், எப்போ பயன்படுத்தணும், இந்த மாதிரியான குறிப்பீடுகளோட ஒரு வீடியோ வந்து பப்ளிஷ் பண்ணியிருந்தோம். அண்ட் அந்த வீடியோவோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம், பார்க்காம பாருங்கள். அண்ட் இந்த வீடியோ வந்து அந்த வீடியோட கண்டிப்பாக மாதிரி தான் இருக்கும். இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, மல்லிகை செடியில் பூக்கள் பூக்காத காலங்களான நவம்பர், டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி இந்த 4 மாதங்களில் பூக்கள் பூக்க வைக்கிறதுக்கு நம்ம எந்த டைமில் கவாத்து செஞ்சு விடணும், கவாத்து செஞ்சு விடுறதுக்கு முன்னாடி நம்ம கல்டார் பிளான்ட் க்ரோத் ரெகுலேட்டர் எப்போ பயன்படுத்தணும் அப்படிங்கிற பற்றி தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பூக்கள் பூக்காத மழைக்காலங்களான நவம்பர், டிசம்பர் மாதங்களில் பூக்கள் பூக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதுக்கு மல்லிகை செடி எந்த ஸ்டேஜில் இருந்துச்சுனாலும், அதாவது கவாத்து செஞ்சு விட்டதுக்கு பிறகு ஒரு 3 சுற்று பூக்கள் பூத்த செடியாக இருந்துச்சுனாலோ, இல்லைனா வருடம் முழுவதும் கவாத்து செஞ்சு விடாத செடியாக இருந்துச்சுனாலோ அந்த செடியை வந்து அக்டோபர் ஃபஸ்ட்டு வீக்கில் கவாத்து செஞ்சு விடணும். அண்ட் அக்டோபர் ஃபஸ்ட்டு வீக்கில் கவாத்து செஞ்சு விடுறதுக்கு முன்னாடி செப்டம்பர் செகண்ட் வீக் இல்லைனா தேர்ட் வீக்கில் cultar plant growth regulator soil drenching கொடுத்துருக்கணும். எத்தனை வயது மல்லிகை செடிக்கு எவ்வளோ அளவு பயன்படுத்தணும் அப்படிங்கிறத நம்ம இதுக்கு முன்னாடி பப்ளிஷ் பண்ண இந்த வீடியோவில் சொல்லியிருந்திருப்போம். அந்த வீடியோவை ரெஃபர் பண்ணிக்கிங்க. இதை பார்க்குறதுக்கு முன்னாடி ரெஃபர் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியவே தெரியும். அப்படி இல்லைனா இந்த வீடியோவை பார்த்ததுக்கு பிறகு ரெஃபர் பண்ணிங்க. ஸோ இப்போ உதாரணத்துக்கு அக்டோபர் 5ஆம் தேதி மல்லிகை செடியை கவாத்து செஞ்சு விடுறீங்க அப்படின்னா சரியாக செப்டம்பர் 20லேருந்து 25க்குள்ளான நாட்களில் கல்டார் பிளான்ட் க்ரோத் ரெகுலேட்டர் மல்லிகை செடிக்கு சாயில் ட்ரென்ச்சிங் கொடுத்துருக்கணும். அப்படி கொடுக்குற பட்சத்தில் நம்ம கவாத்து செஞ்சு விட்டதுலேருந்து சரியாக 10லேருந்து 15 நாட்களுக்குள்ளேயே கொப்புகளெல்லாம் துளிர் விட்டு அதில் சிறு சிறு மொட்டுகள் வச்சுருக்கதை நம்மளால் பார்க்க முடியும். அந்த மாதிரி வந்ததுக்கு பிறகு அதிலேருந்து சரியாக 10லேருந்து 15 நாட்களுக்குள்ளே, அதாவது நவம்பர் ஃபஸ்ட்டு வீக் அப்படிங்கிற ஸ்டேஜில் மொட்டுகளெல்லாம் பறிக்க ஆரம்பிச்சிருக்கோம். அண்ட் அந்த மாதிரி நவம்பர் ஃபஸ்ட் வீக்கில் பூக்கள்லாம் பூக்க ஆரம்பித்ததுக்கு பிறகு சரியாக 15 நாட்கள்லேருந்து 20 நாட்கள் வர பூக்கள் பூக்கும். அதற்கு பிறகு இரண்டாம் கட்ட தாவர நிலை வளர்ச்சியை நோக்கி செடி வந்து போகும். அந்த சமயத்தில் நம்ம எந்த ஒரு பிளான்ட் க்ரோத் ரெகுலேட்டர் இந்த கல்டார் மாதிரி திருப்பி பயன்படுத்தணுங்கிற அவசியம் கிடையாது. அதனால் நம்ம ஒன்ஸ் பயன்படுத்தினதே மண்ணில் வேர்களை வந்து அந்த ரீப்ரொடக்டிவ் ஸ்டேஜுக்கு கொண்டு போகிற பக்கத்துலேயே வச்சுருக்கோம். எக்ஸசிவ் வெஜிடேட்டிவ் ஸ்டேஜ்னு சொல்லக்கூடிய அதிகமான தாவர நிலை வளர்ச்சியை கட்டுப்படுத்தியே வச்சுருக்கோம். இதோட ரிசல்ட் வந்து 3 கட்ட பூக்கள் வர நல்லாவே தென்படும். அப்படி இருக்கிற பட்சத்தில் இரண்டாம் கட்ட பூக்கள் வந்து டிசம்பர் முதல் பாதிக்குள்ளான நாட்களில் பூத்து முடிஞ்சிடும். மூன்றாம் கட்ட பூக்கள் வந்து டிசம்பர் கடைசியில் பூக்கள் பூக்க ஆரம்பிக்கும். அண்ட் ஜனவரி மாதம் வந்து பூக்கள் தன்னாலேயே குறைந்து செடியுமே கவாத்து செஞ்சு விடக்கூடிய நிலைக்கு தள்ளப்படும். ஸோ 3 கட்ட பூக்கள் வந்து மேக்ஸிமம் கல்டார் பிஜிஆர் கரெக்டான டோசேஜில் கரெக்டான பக்குவத்தில் பயன்படுத்தும் போது நம்ம வந்து எடுக்க முடியும். இதுவே ஜனவரி மாதம், பிப்ரவரி மாதம் மற்றும் மார்ச் மாதத்தில் இருக்கக்கூடிய பனிக்காலங்களில் பூக்கள் அதிகமான அளவில் பறிக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா முடிஞ்ச அளவு ஜனவரி ஃபஸ்ட் வீக்கில் மல்லிகை செடியை கவாத்து செய்யுங்க. அப்படி கவாத்து செய்கிற பட்சத்தில் நம்ம ஏற்கனவே இதுக்கு முன்னாடி சொன்ன மாதிரியே கவாத்து செய்கிறதுக்கு 10லேருந்து 15 நாட்களுக்கு முன்னாடி கல்டர் பிளான்ட் growth ரெகுலேட்டரை சாயில் ட்ரென்ச்சிங் கொடுத்துருந்துருக்கணும். உதாரணத்துக்கு இப்போ ஜனவரி 5 வந்து மல்லிகை செடி கவாத்து செய்கிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் டிசம்பர் 20லேருந்து 25 அப்படிங்கிறதுக்குள்ளான நாட்களில் சாயில் ட்ரென்ச்சிங் கல்டரை கொடுத்துருந்துருக்கணும். அப்படி கொடுக்குற பட்சத்தில் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரியே ரிசல்ட் அக்கர் ஆகும். நம்ம இதுக்கு முன்னாடி சொன்ன எக்ஸாம்பிளுக்கு ஏற்ற அதே ரிசல்ட் வந்து இங்கே ஜனவரி மந்த் எண்டில் வந்து ஃபஸ்ட்டு ஃப்ளவரிங் ஸ்டார்ட் ஆகும். அண்ட் பிப்ரவரி எண்டில் வந்து செகண்ட் ஃப்ளவரிங் ஸ்டார்ட் ஆகும். மார்ச் எண்டில் வந்து தேர்ட் ஃப்ளவரிங் ஸ்டார்ட் ஆகும். அதுக்கப்புறம் விலை வந்து படிப்படியாக குறையக்கூடும். அந்த சமயத்தில் நம்ம கவாத்து செஞ்சு விட்டுக்கலாம் திருப்பி. அண்ட் இந்த மாதிரி சாயில் ட்ரென்ச்சிங் கல்டர் பயன்படுத்துகிற மூலயமா எப்படி அன்சீசனல் ஃப்ளவரிங் கொண்டு வர முடியுது அப்படின்னா, இந்த கல்டர் பயன்படுத்துகிற மூலயமா எக்ஸசிவ் வெஜிடேட்டிவ் ஸ்டேஜ் கட்டுப்படுத்தப்படுது. எதனாலனா அதிகமான தாவரநிலை வளர்ச்சிக்கு தேவைப்படக்கூடிய கிப்ரலின் அப்படிங்கிற ஹார்மோனை பிளாக் பண்ணுற மூலயமாவும் தடை செய்கிறது மூலயமாவும் தடை செய்யக்கூடிய ஹார்மோன்கள் எல்லாம் அப்படியே மகசூல் எடுக்கிறதுக்கான ரீப்ரொடியூஸ் ஸ்டேஜுக்கு தாவரநிலை வளர்ச்சியிலேருந்து ரீப்ரொடியூஸ் ஸ்டேஜுக்கு கன்வெர்ட் பண்ணுறது மூலயமா மகசூலை அதிகமான அளவில் எடுக்க முடியுது, அதிகமான தாவரநிலை வளர்ச்சி இல்லாமலே. அண்ட் என்ன ஒன்று, இந்த அன்சீசனல் ஃப்ளவரிங்க்கு நம்ம சொன்ன மாதிரி சாயில் ட்ரென்ச்சிங் கல்டர் பயன்படுத்தக்கூடிய சமயத்தில் மழை பெய்யாமல் இருக்கணும். இன்கேஸ் மழை வெறிச்சிருந்த சமயமாக இருந்ததுன்னா பிரச்சனை இல்லை. அதாவது நம்ம கல்டார் பயன்படுத்தக்கூடிய நேரத்தில் மண் ஈரமாக இருக்குது அப்படிங்கிறது பிரச்சனை இல்லை. அதற்கு பிறகு கல்டார் பயன்படுத்தினதுலேருந்து குறைஞ்சது ஒரு 3 நாட்களுக்காவது மழை வராத அளவுக்கு கிளைமேட் இருக்குதான்னு உறுதிப்படுத்திங்க. அதனாலனா இந்த லீச்சிங் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் இருக்குது. இப்போ நம்ம சாதாரணமாக எந்த ஒரு பயிருக்கும் நம்ம எந்த ஒரு உரமோ சாயில் ட்ரென்ச்சிங் கொடுக்குறதுக்கோ இல்லைனா இந்த மண்ணில் வந்து தூவி விட்றோம் அப்படின்னா அந்த உரம் வந்து அதிகமான மழை பெய்யும்போது கரைஞ்சி அந்த செடி இருக்கக்கூடிய இடத்துல இருந்து எங்கெங்கேயோ தண்ணி எந்த பள்ளத்தை நோக்கி ஓடுதோ அவ்வளோ தூரம் போகக்கூடும். ஸோ அது வந்து பயிருக்கு கிடைக்காது, அந்த உரம் வந்து பயிருக்கு கிடைக்காது. அந்த மாதிரி இந்த கல்டார் நம்ம பயன்படுத்தும் போதும் அதிகமான மழை பெய்யுது அப்படிங்கிற பட்சத்தில் இந்த கல்டரோட முழு எஃபெக்ட் வந்து பயிருக்கு கிடைக்காது. ஸோ முடிஞ்ச அளவு மழை பெய்யாத நேரத்தில் பயன்படுத்த பாருங்கள். அப்படி மழை பெய்யுது அப்படிங்கிற பட்சத்தில் வெதர் ஃபார்காஸ்டிங்கை கரெக்டாக ரெஃபர் பண்ணிட்டு எப்போ மழை பெய்யாத பக்கம் இருக்குதோ அந்த டைமில் சாயில் ரெஞ்சிங்காக பயன்படுத்துங்க. இன்கேஸ் தண்ணி அதிகமாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் இந்த கல்டார் மட்டும்தான் பயன்படுத்த முடியும். அதாவது தண்ணி விடாமல் சாயில் ரெஞ்சிங்காக கல்டார் மட்டும் தான் கொடுக்க முடியும் அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம இதுக்கு முன்னாடி பப்ளிஷ் பண்ணியிருந்த வீடியோவில் இந்த கல்டார் வந்து எப்படி டைல்யூட் பண்ணி தண்ணியாக, அதாவது சொல்யூஷனாக ஆக்குறது, அதை நம்ம செடிக்கு 100 ml 200 ml அந்த மாதிரி எப்படி கொடுக்குறது அப்படிங்கிறத வந்து சொல்லியிருந்தோம். அதையும் அந்த வீடியோவில் ரெஃபர் பண்ணிங்க. வீடியோட லிங்க் வந்து நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம். அண்ட் நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குற மல்லிகை செடி பார்த்தீங்கன்னா நம்ம இதுக்கு முன்னாடி கல்டர் வந்து செப்டம்பர் 6th soil drenching கொடுத்துருந்தோன்ட்டு அந்த வீடியோவில் சொல்லியிருந்திருப்போம். ஆனால் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குற மல்லிகை செடி எல்லாமே நம்ம செப்டம்பர் 6th soil drenching கொடுக்கல கல்டர். இந்த ஒரு குறிப்பிட்ட ஒரு 4-5 செடிகளுக்கு மட்டும் நம்ம வீடியோ பப்ளிஷ் பண்ணுறதுக்காக, அதாவது எவிடன்ஸோட இந்த அன்சீசனல் ஃப்ளவரிங் கொண்டு வரதுக்கு விவசாயிகளுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக எக்ஸாம்பிள் காட்டுறதுக்காக நம்ம ஒரு 5 செடிகளுக்கு கவாத்து செஞ்சு விடுறதுக்கு 10 நாட்களுக்கு முன்னாடியே கல்டர் சாயில் ட்ரென்ச்சிங் கொடுத்துருந்தோம். அதோட ரிசல்ட்டு தான் இது.
அது சாதாரணமாக 5 இல்லைன்னா 9 மொட்டுகள் வைக்கும், இல்லைனா அதற்கு பக்கத்தில் 2 3 மொட்டுகள் வைக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் இதில் மொட்டுகள் எவ்வளோ தூரத்துக்கு வந்திருக்கு அப்படிங்கிறது. அதாவது தாவர வளர்ச்சியை அடக்கி ரீப்ரொடியூஸ் ஸ்டேஜை அதிகமான அளவு தூண்டி விட்டுருக்கு. அதோட ரிசல்ட்டு தான் இது. ஸோ முடிஞ்ச அளவு அன்சீசனல் ஃப்ளவரிங் கொண்டு வரணும்னா நம்ம சொல்லியிருக்கக்கூடிய வழிமுறைகளை பின்பற்றுங்க. அதுக்கு ஏற்றாற் போல் கவாத்து செஞ்சு விடுங்க. அன்சீசனல் ஃப்ளவரிங் நல்லாவே வரும். அண்ட் இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி தொடர்ந்து நம்ம பப்ளிஷ் பண்ணுற எல்லா விவசாய சம்மந்தமான வீடியோக்களையும் தொடர்ந்து பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் கூடிய நோட்டிஃபிகேஷன் ஐக்கானை கிளிக் செஞ்சு ஆன் கொடுத்துங்க. அப்போ நம்ம போடுற எல்லா வீடியோவும் உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும்.